ஒடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம் என்னோட உசிறு உசுறு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தை வெத்தல போல் என்னோட மனசு முத்துமணி மணி மாலை ஒன்னு தினந்தோறும் கோத்து பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சே முத்துமணி மணி மாலை ஒன்னு தினந்தோறும் கோத்து வச்சே பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன் கத்தியில காலை வச்சு காதல் வழி நடக்க வந்தேன் காட்டாத்து தண்ணீல மீன ஒண்ணு பிடிக்க வந்தேன் பாத ஒன்னு அடைச்சிதல பயணத்தை நான் முடிக்க வந்தேன் ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு போவ போத்தம்மா குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு போத்ததம்மா குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுக்குதம்மா சாதி சனம் வெறுத்துப்பட்டு சாமி முடிவில் நடக்குதம்மா ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு